ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. முதற்கண் இந்த சபையார் எல்லாருக்கும், இங்க கூடியிருக்கிற அனைத்து மக்களுக்கும் எல்லாருக்கும் தீதிலா நல்லோர் திரளுக்கு அடியனுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பன் அரங்கற்கும் ஆவிக்கும் அந்தரங்க சம்பந்தம் காட்டி தடைகாட்டி உம்பர் சிவமென்னும் வாழ்வுக்கு சேர்ந்த நெறிகாட்டும் அவனன்றோ ஆச்சாரியன். தீங்கேதும் இல்லா தேசிகன் தன் சிந்தைக்கு பாங்காக நேரே பரிவுடையோர் ஓங்கார தேரின் மேலேறி செழுங்கதிரினோடு போய் சேருவரே அந்தாமம்தான். ஸ்ரீ விட்டுச்சித்த குலநந்தன கல்பவல்லியும் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் சமாம் கருணையாம் கமலாமிமான்யாம் கோதாம் அனன்ய சரணஹா சரணம் பிரபத்யே.
ஒரு நிமிஷம் மைக் சரியாவே இல்லை, அப்படியே ஃபுல்லாக மூஞ்ச மறைக்கிறது.
கல்யாணம் மம சாதனோது நிதராம் மல்யாதிமாலாசயா துல்யாமோத பராவகிருஷ்ட மதுபாவல்யா குலஸ்வாலகா கல்யாணாப்ஜமுகீதயா நவசுதா குல்யாட்சி கோணாதடி துவல்யாபீததனுகு சமஸ்த ஜகதாம் கல்யாச்ச கோதாவனே வேதா பூமி விபூதிதா ஸ்ரிதஜனசீதா சிரோமாலிகா மோதானந்தித ரங்கராஜ ஹிருதயா பதே சுரே வந்திதா ஸ்ரீதாஸ்யா சரணானமஜ்ஜன மரகேதாபனோதோத்கதா கோதாசாஸ்து விதீர்ண சர்வஜனதா மோதா மம ஸ்ரேயசே.
மூஞ்சி ஃபுல்லாக மறைக்கிறது.
கண்ணனை பாடு மனமே, கண்ணனை பாடு மனமே, மணி வண்ணனை பாடு நல்மனமே, கண்ணனை பாடு மனமே, மணி வண்ணனை பாடு நல்மனமே, கண்ணனை பாடு மனமே. மண்ணினை உண்ட பாலகனை, மண்ணினை உண்ட பாலகனை, விண்ணிறம் கொண்ட கோபாலனை, விண்ணிறம் கொண்ட கோபாலனை, கண்ணனை பாடு மனமே. பண்ணினை குழலில் இசைத்தவனை, பண்ணினை குழலில் இசைத்தவனை, வெண்ணையை திருடி புசித்தவனை, பண்ணினை குழலில் இசைத்தவனை, வெண்ணையை திருடி புசித்தவனை, பாண்டவர் நிழலாய் இருந்தவனை பாண்டவர் நிழலாய் இருந்தவனை பாங்குடன் கீதையை தந்தவனை கண்ணனை பாடு மனமே மணி வண்ணனை பாடு நல்மனமே கண்ணனை பாடு மனமே. இப்படி கண்ணனை பாடுறதுக்குன்னே திருவவதாரம் பண்ணவா ரெண்டு ஆழ்வார்கள். ஆழ்வார்கள்ல பிரபன்ன ஜன கூட்டஸ்தரான சுவாமி ஸ்ரீ நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் ரெண்டு பேருமே கண்ணனுக்குன்னே பிறந்தவர்கள். அப்படி பாசுரங்கள் பாடியிருக்கா. பிள்ளை பருவம் முதலான பருவங்கள் எல்லாம் பெரியாழ்வார் பாடியிருக்கார். சுவாமி நம்மாழ்வாரும் கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவமே பெயர் சூட்டியிருக்கார் சுவாமி ஸ்ரீ பராசர பட்டர். தன்னுடைய ரங்கராஜ ஸ்தவத்திலே ருஷிம் ஜுஷாமகே கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம் விமோதிதம் சகசிர சாத்தாம் யோத்ராட்சி திராமிடி பிரம்ம சம்ஹிதாம் அப்படின்னு கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம்னு சொல்லியிருக்கார். கிருஷ்ண பக்தனை படம் வரையலாம், கிருஷ்ண பக்தியை படம் வரைய முடியுமோன்னா முடியாது. ஒரு அழகான குழந்தைய வரையலாம்னா வரையலாம், அழக வரைய முடியுமோ முடியாது. ஆனா கிருஷ்ண பக்தியே உருவெடுத்தவராம் சுவாமி ஸ்ரீ நம்மாழ்வார். அதனால கிருஷ்ண அவருடைய நம்மாழ்வாருடைய திருவுருவ படத்தை வரைஞ்சு கீழே கிருஷ்ண பக்தின்னு போட்டுடலாமா. அப்பேற்பட்டவர் அவர் கூட எம்பெருமான ரட்சகன் அப்படின்னு தான் உணர்ந்துட்டார். ஏன்னா காக்கும் இயல்பினன் கண்ணபிரான் அப்படின்னு திருவாய்மொழியில சாதிக்கிறார். ஆனா பெரியாழ்வாரோ காப்பாரும் இல்லை கடல் வண்ணான்னு உனக்காக நான் தானே பரிவோட பாடணும் அப்படின்னு அவனுக்கு எது தீங்கும் நேர்ந்துடக்கூடாது அப்படின்னு பாடணும்னு மங்களாசாசனத்திலே அவ்வளவு ஊற்றம் மிக்கவராக இருந்தாராம். அதனாலதான் சுவாமி ஸ்ரீ மணவாள மாமுனிகளும் உபதேச ரத்ன மாலையில் மற்றுமுள்ள ஆழ்வார்கள் எல்லாம் தங்கள் ஆர்வத்தளவுதானன்றி பொங்கும் பரிவாரே விட்டுச்சுத்தன் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர் அப்படின்னு சாதிக்கிறார். அப்போ அந்த நம்மாழ்வாரும் கிருஷ்ணபக்தியில இருந்தா கூட பொங்கும் பரிவார மங்களாசாசனத்துல பல்லாண்டு பல்லாண்டு இந்த துஷ்டமான காலத்துல வந்து இப்படி சங்கு சக்கரங்கள் தோற்ற இப்படி வந்து நின்னேன்னா கண்ணச்சல் பட்டுடாதோன்னு ஒரு தாயாரோட பாவத்துல பாடினவர் பெரியாழ்வார் தான். அந்த விதத்துல பார்த்தா சுவாமி நம்மாழ்வாரை விட பெரியாழ்வாருக்கு தான் ஏற்றம். ஆயிரக்கணக்கான பாசுரங்கள் பாடினா கூட இவர் பெரியாழ்வார்னு பெயர் பெற்றதுக்கு காரணம் பொங்கும் பரிவு, ஒரு யசோத பாவத்துல பாடினார். அப்பேற்பட்ட பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையாக திருவாடிப்பூரத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்தாள் ஆண்டாள். அந்த ஆண்டாள் அவதரித்து பூமி தேவியின் அம்சமாக அவதரித்தாள். அவள் அவதரித்து வளர்ந்து பக்தி தலையெடுத்து எப்படி கண்ணனை விவாகம் பண்ணி கொண்டாள் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு ஜீவாத்மாவுமே அவனை தானே அடையணும். தலைப்பே அதுதான், ஆண்டான் ஆண்டாளும் ஆண்டாலும் அப்படின்னு. அந்த ஆண்டாள் மட்டும் தான் மட்டும் பிறந்து தான் மட்டும் இந்த அரங்கனையோ கண்ணனையோ விவாகம் பண்ணிக்கிறதுக்காக பிறந்தவள் அல்ல அவள். எல்லாரையும் அந்த வைகுந்தத்துக்கு ஏற்றத்துக்கு வழி சொல்றதுக்காக பிறந்தவள் ஆண்டாள். அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை மிஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்துன்னு. ஆண்டாள் எப்படி கண்ணனை விவாகம் பண்ணி கொண்டாள் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஆண்டாளும் ஆண்டாளுங்கிற தலைப்புல பாக்குறதுக்கு கூடியிருக்கோம். அழகா விவாக மகோத்சவம் நடந்தது, கோதா பரிணயம், அதை கண்டு கழித்தோம்.
அந்த விவாகத்தை பத்தி சிறிது அனுபவிக்கிறதுக்காக நாம இப்ப கூடியிருக்கோம். இந்த மங்களாசாசனத்துல ஊற்றமுள்ள பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையா அவதரிச்சா அவ விவாகம் பண்ணிண்டா. கண்ணனை விவாகம் பண்ணிண்டானா இவன் அவதார காலமோ கலியுகம், அவனோ துவாபர யுகத்துல அவதரிச்சான். எப்படி கண்ணனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம்? தேசமோ வேறு, பிருந்தாவனத்துல. சரி, எங்கேயாவது பிருந்தாவனத்துக்கு போயிடலாம். ஆனா எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? அவன் அவதார பூர்த்தி முடிஞ்சு கண்ணன் தன்னடி சோதிக்கு போயாச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஆழ்வார்கள் எல்லாருமே அரங்கனைத்தான் கண்ணனுடைய பிரதிநிதியாக பாடியிருக்கார். தொண்டரடி பொடியாழ்வார் என்ன, திருப்பாணாழ்வார் என்ன, பெரியாழ்வார் என்ன, அத்துணை பேரும் தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலையில சாதிக்கிறார். வளவெழும் தவளமாட மதுரை மாநகரந்தன்னுள் பவளமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை அப்படின்னு பாடுறார். அதே போல திருப்பாணாழ்வாரும் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டருவோன் அணியரங்கன்னு சாதிக்கிறார். வெண்ணக்களவாடல்ங்கிற பதிகம் 2ஆம் பத்துல 9வது பதிகம். அந்த வெண்ணைக்களவாடல் பதிகத்துல கூட பெரியாழ்வார் சாதிக்கும் பொழுது எல்லாம் கண்ணனுடைய சேஷ்டிதங்களை பாடித்து பண்டவன் செய்த கீழையெல்லாம் அந்த தென்னரங்கன் தான் பண்ணினாங்கிறத சாதிக்கிறார். அதனால அந்த கண்ணனே அரங்கன், அந்த பெரிய பெருமாள் தான் கண்ணனுடைய பிரதிநிதி. அவனை திருக்கல்யாணம் பண்ணிண்டா. அந்த திருக்கல்யாணமும் கூட அவள் பிரத்யட்சமாக அந்த விவாகம் பண்ணிண்டாளானா குரு பரம்பரையில் அப்படி காண கிடைக்கல. ஆனால் அவள் கேசவ நம்பியை கால் பிடிப்பான் என்னும் இப்பேர் எனக்கு அருள் கண்டாயின்னு போய் கேசவ நம்பியை கால் பிடித்தாள். அங்கேயே அந்த தியானம் ஆனாள். அதுதான் குரு பரம்பரையில காண கிடைக்கிறது. ஆனாலும் அவள் கண்ட கனவு, அவளுடைய வாரணமாயிரங்கிற 6ஆம் பத்துல தான் இப்படியெல்லாம் விவாகம் பண்ணிக்கணுங்கிற கண்ணனை கனவு கண்டா. அந்த கனவின் மூலமாக அவள் தன்னுடைய ஆசைகள்லாம் வெளிப்படுத்தினா. அப்படி ஆண்டாளும் அரங்கனும் கல்யாணம் பண்ணிக்கிறதையும் விவாகமா பண்ணிக்கிறதையும் நாம இன்னைக்கு அனுபவிக்க போறோம். முதல்ல அவள் பிறந்தது எதுக்கு? ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் அவனை போய் சேரணுங்கிறதுக்காக தான். அதுக்கு உண்டான படிகள் வழிகள் அது அத்தனையும் தன்னுடைய பாசுரங்கள் மூலமாக அவ தெரிவிச்சிருக்கா. இப்போ ஆண்டாள் திருவதாரம் எப்படி எம்பெருமான் பிறக்கும் பொழுதெல்லாம் அனபாயினியாக அவளும் பிறக்கிறாள். அவன் ராகவனாக பிறந்தாள், இவள் மைதிலியாக பிறக்கிறாள். அவன் கண்ணனாக பிறந்தாள், இவள் ருக்மிணியா பிறக்கிறாள். இப்படி ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் அவள் கூடவே இருந்து பிறக்கிறா, வழி நடத்துறதுக்காக, நம்மளெல்லாம் வழி நடத்துறதுக்காக. அது போல கிருஷ்ணாவதாரத்துக்கு என்ன ஏற்றம்னு கேட்டேன்னா, ஸ்ரீதேவியின் அம்சமான ருக்மிணி, அத போல நீலாதேவியின் அம்சமான நப்பிண்ணை, இப்போ கோதாதேவிங்கிறது பூமி பிராட்டியோட அம்சம். இப்போ மூணு பேருமே கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறதுனாலையும் அந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு ஏற்றம். அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியா அவள் அவதரிக்கிறார். அஞ்சும் குடி, எம்பெருமானுக்கு என்ன தீங்கு வந்துடுமோங்கிற அஞ்சும் குடி ஒண்ணு. அஞ்சு குடி அப்படின்னா அந்த ஆண்டாளுக்கு முற்பட்ட ஆழ்வார்கள் யாருன்னா முதலாழ்வார்கள் 3 பேரை போட்டியா தான் சொல்றது. அதனால முதலாழ்வார்கள் மூவர், திருமழிசை ஆழ்வார் என்ன, நம்மாழ்வார் என்ன, குலசேகர ஆழ்வார் என்ன, பெரியாழ்வார் என்ன, இப்படி அஞ்சு குடி. முதலாழ்வார்கள் அயோனிஜ குடி, திருமழிசை ஆழ்வார் ரிஷிக்குடி, அடுத்ததாக திருமழிசை ஆழ்வார் ரிஷிக்குடி, நம்மாழ்வார் வேளாண்குடி, குலசேகர ஆழ்வாரோ சத்திரியர், பெரியாழ்வார்ங்கிறவர் அந்தணகுடியில பிறந்தார். இப்படி 5 பேருக்கும் அந்த குடிக்கு சந்ததி இல்லாமல் இருக்க இவள் ஒருத்தியே பெண் பிள்ளையாய் பிறந்து அவருடைய ஞான பக்தி வைராக்கியங்கள் எல்லாம் இவளுக்கே வந்துதான். ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே அபயமம்மா எம்மையாள வந்தாளே. ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே அபயமம்மா எம்மையாள வந்தாளே. ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே. வானோர் மனம் மகிழ உதித்தவளே உலகில் மானுடமாய் வந்து உயர்ந்தவளே. வானோர் மனம் மகிழ உதித்தவளே உலகில் மானுடமாய் வந்து உயர்ந்தவளே. ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே அபயமம்மா எம்மையாள வந்தாளே. ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே. அஞ்சு குடி கோரு சந்ததியாய் அவதரித்தாய் இந்த அவனியிலே. ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையழாய் அரங்கனையே ஆட்சி செய்த ஆரணங்கே. ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே அபயமம்மா எம்மையாள வந்தாளே. ஆழ்வார்களுள் சிறந்த ஆண்டாளே. இப்படி ஆழ்வார்களுள் சிறந்தவளா இருக்கா ஒரே பெண்ணு ஆழ்வார். இப்போ இவாள்லாம் ஆழ்வார்களுக்கும் இந்த ஆண்டாளுக்கும் என்ன வைபவம், அவர்களை காட்டிலும் இவளுக்கு என்ன வாசி, இவளுக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு பார்க்கணும்னா அவள்லாம் பக்தாங்கிற நிலையில பக்தாங்கிற போட்டியில நின்று போயிடுறா. ஆனா இவளும் அரங்கனையே மணந்து கொண்டதுனால பத்னி மகிஷி பிராட்டிங்கிற ஸ்தானத்துல உயர்ந்து போயிடுறா. எல்லா ஆழ்வார்களுக்கும் அவ அவதார திருநட்சத்திரத்தின் போது எம்பெருமான் சந்நிதி முன்பு மங்களாசாசனம் வந்து பண்ணுவார்கள். திருமழிசை ஆழ்வார் என்ன, அது போல குலசேகர ஆழ்வார் என்ன, பெரியாழ்வார் என்ன, அவாவா திருநட்சத்திரம் போது வந்து மங்களாசாசனம் பண்ணுவா. அப்படி ஆண்டாள் அவளுடைய திருநட்சத்திரம் போது வந்து மங்களாசாசனம் பண்ணுவாளா அப்படின்னு கேட்டா அப்பவும் கூட அந்த ஆண்டாளுக்கும் சேர்த்து எல்லா ஆழ்வார்களும் வந்து மங்களாசாசனம் பண்ணுவா. ஏன்னா அவள் பிராட்டி மகிழ்ச்சிங்கிற ஸ்தானத்துக்கு உயர்ந்திருக்கிறது படினால அவ ஆழ்வார்கள் போட்டியில மட்டும் நிற்காம பிராட்டி ஸ்தானத்துல போனதுனால அவளுக்கு ஏற்றம். இவ பக்தாங்கிற நிலை, அவளுக்கு மகிழ்ச்சிங்கிற நிலை. அடுத்து இவாள்லாம் புருஷர்களா அவதரிச்சதுனால ஆண் பாவம், ஆண் தன்மை, ஆனா பெண் பாவத்தை ஏறிட்டுக்கணும். அப்படி பார்த்தா இவளுக்கு இயற்கையாகவே பெண்ணாக அவதரிச்சதுனால அந்த நாயிகா பாவத்தை ஏத்துக்கக்கூடிய அவசியம் இல்லை. ஜென்ம சித்த ஸ்திரீத்துவம்னு அந்த நாயிகா பாவத்திலேயே பாடிவிடுறா. அது ஒரு ஏற்றம். பெருமாளுக்கு மித்த எல்லாருமே திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கா, ஆழ்வார்கள் எல்லாரும் பாடியிருக்கா. பொதுவா குறிப்பா சொல்ல போனா தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்த அருளாயேன்னு பாடுறார். பெரியாழ்வாரும் கூட அரவணையாய் ஆயரேரே அம்மா முன்ன துயிலடாயே அப்படின்னு கண்ணனை துயில் எழுப்புறார். விபவத்துல ராமன் எழுந்தருள் இருந்த போது விஸ்வாமித்திரர் சொல்ற கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததேன்னு அவர் ராமனை திருப்பள்ளி எழுத்துறார். சாஸ்திரமே ஒரு உத்திட்ட புருஷஹரி அப்படின்னு பகவானை எழுப்புறது. ஆனா அவள்லாம் பகவானைத்தான் எழுப்பினான். தற்சேஷத்தை விட கதிய சேஷம் உயர்ந்ததுன்னு சொல்லுவா. உற்றதும் உன் அடியார் கடிமை, நின் திருவட்டெழுத்தில் கற்று உற்றதும் உன் அடியார் கடிமைங்கிறார் கலியன். பஞ்சோர வெங்குருதி இந்த பாசுரங்கள் எல்லாம் நமக்கு நெடுமார்க்கடிமை பாசுரங்கள்லாம் பாகவத சேஷத்துவத்தை சொல்றதுதான். ஆனாலும் இந்த ஆழ்வார்கள்லாம் பெருமாளை எழுப்பியிருக்காள ஒழிஞ்சு பாகவதரை எழுப்பினாளான்னா காண கிடைக்கல நமக்கு. ஆனா ஆண்டாளோ தன்னுடைய திருப்பாவையில 10 பாசுரங்களால பெண் பிள்ளை பாகவத பெண் பிள்ளைகளை எல்லாரும் எழுப்புறார். அதனால இவாள்லாம் பெருமாளை எழுப்ப அவ பாகவத பெண் பிள்ளைகளை எழுப்பி கூடியிருந்து குளிரணும்னு சொல்லவ ஆண்டாள் தான். அவளுடைய பிரபந்தங்கள்ல அது பிரத்யட்சமா தெரிகிறது. எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போய் அந்த சத்சங்கத்தோடு போய் கூடியிருந்து எல்லாரும் பகவான் அடையணும்னு ஆசைப்பட்டது அவதான். அதனால அதுலயும் ஏற்றம். பொதுவா பக்தர்கள்ல 3 நிலை சொல்லுவா. ஐஸ்வர்யத்தை விரும்பி ஓடுறவா ஒரு போட்டியினர், பெருமாள் திருவடியே எல்லாம் தனம் மதியம் தவபாத பங்கஜம் அப்படின்னு இருக்கிறவா ஆழ்வார்கள் எல்லாம். ஆனா பாகவதோத்தமனே எல்லாம் தேவு மற்றறியே குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திருவனேன் மதுரகவி ஆழ்வார். அப்படி இவளும் வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் தங்கள் தேவனை வல்ல பரிசு வருவிப்பரே அது காண்டுமே அப்படின்னு பெரியாழ்வார், நான் பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளை, என்னுடைய ஆச்சாரியன் அவர் அப்படின்னு ஆச்சாரியன் இட்ட வழக்கா எனக்கு பெருமாள் நிச்சயம் கொடுப்பார், கண்ணனுடைய அந்த சாட்சாத்காரம் கிடைக்கும்னு திண்ணமா இருந்தவள். அதனால பாகவதோத்தமன் பாகவத காட்டையில ஊன்றி இருந்தவள் ஆண்டாள். எல்லாரும் ஐஸ்வர்யத்தை ஓடுறவா நாமெல்லாம். அடுத்த ஆழ்வார்கள் எல்லாம் அவனுடைய திருவடியே உபாயம்னு இருந்தவா. ஆனா பாகவதர்களே இல்லாம இருக்கிற நிலை வந்து ரொம்ப கடைசி நிலை, அது வர்றது ரொம்ப அபூர்வம். அப்படிதான் வடுகநம்பியும் ராமானுஜர் கிட்ட இருந்தார். அப்படி இவள் ஆண்டாள் பாகவதோத்தமன் அவனே எனக்கு அந்த பேரு அந்த குடல் தூக்கி எனக்கு பெற்றுத்தரும் சின்னமாக இருந்ததுனால அதுலயும் முயற்றம் தான். இப்படி வேதம் அனைத்துக்கும் வித்தாக கோதை தமிழ் 30 பாசுரங்கள் பாடுறா. நாச்சியார் திருமொழி 143 பாசுரங்கள் பாடுறார். அது போல சுவாமி தேசிகன் பிரபந்த சாரத்துல சாதிக்கும் பொழுது வெயர் புகழ் வில்லி புத்தூர் ஆடி பூரம் மேன்மேலும் மிக விளங்க வீட்டோச்சித துய திருமகளாய் வந்தரங்கனார்க்கு துழாய் மாலை சூடி கொடுத்த மதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைங்கோ நீயுரைத்த தையொரு திங்கள் பாமாலை அயபுகழ் ஊருடன் 43 அன்புடனே அடியேனு கருள் செய் நீயே, அன்புடனே அடியேனு கருள் செய் நீயே அப்படின்னு தன்னுடைய பிரபந்த சாரத்துல மூலமாக ஆண்டாளுக்கு ஒரு பல்லாண்டு, அவளுக்கு ஒரு மங்களாசாசனம், அவளுடைய பாசுரங்களுடைய ஏற்றம், இதெல்லாம் எனக்கு அருள் புரி அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறார். எம்பெருமானுக்கு வைகுண்டத்திலே திருமகள் என்ன, பூதேவி என்ன, ஸ்ரீதேவி என்ன, நீலாதேவி என்னன்னு மூன்று தேவிமார்கள் உண்டு. பின்னைகொள் நிலமாமகள் கொள் திருமகள் கொள் பிறந்திட்டாள் அப்படின்னு மூன்று தேவிமார்கள். வடிவினை இல்லா திருமகள் மற்ற நிலமகள் பிடிக்கும் மெல்லடியை கொடுவினையேறும் பிடிக்க ஒரு நாள் கூதல் வருதல் செய்யாயேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். இப்படி மூன்று திருமகள்கள் உண்டு. என் திருமகள் சேர் மார்பனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் நின் திருவயிற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் வேள்வனே என்னும் அன்புருவேழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும்னு மூன்று பிராட்டிமார்கள். இதுலயுமே ஸ்ரீதேவியை காட்டிலும் பூதேவிக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு பார்த்தேன்னா, குற்றங்கள்லாம் பண்ணிட்டு சேதனர்கள் எம்பெருமான் திருமுன்பு வந்து நிற்கும் பொழுது பெருமாள் என்ன பண்றார், ஸ்ரீதேவியை பார்க்கிறார். கருணையே வடிவானவள் தான். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லின்னு ஆரம்பிச்சு சாட்சா சமாம் கருணையா கமலாமிவான்யாம்னு சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். அப்படி கருணையே வடிவானவள் அவள். அவளை பார்க்கும்போது சொல்வாளா, நம்ம குழந்தைகள் தப்பு பண்ணிட்டு வந்தா அவளை மன்னிச்சுடணும், பாபம் செய்யாதவர்கள் இந்த உலகத்துல யார் இருக்கா, அதனால மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லுவாளாம். இந்த பக்கம் திருப்பி பூதேவியை பார்த்தோன்னா பாபம் செய்தவர்களே இல்லைன்னு சொல்லுவாளாம். பாவம் செய்யாதவர்கள் இல்லைன்னு அவன் சொல்ல, பாவம் செய்தவர்களே இல்லைன்னு சொன்ன இவளுக்கு ஏற்றம் இல்லையா, பாவமே கண்ணுக்கு படல, அவளுக்கு செஞ்சவாளே இல்லை அப்படின்னு சொல்றா. அதனால ஒரு ஏற்றம். எம்பெருமானுக்கே பூமி பிராட்டி மேல காதல் அதிகம். ஏன்னா பாரளந்து பாறை உண்டு பாருமிழ்ந்து பாறையாண்ட பெயராளன்னு நின்று இருந்து கிடந்து நடந்து அளந்து அத்தனையும் பூமி பிராட்டியிடம் தான் பண்ணிருக்கான். அதனால பிராட்டிமார்களே பூமி தேவிக்கு ஏற்றம், அவளுக்கு வைபவம் உண்டு. ஆனா அவதார காலத்துல ஸ்ரீதேவியை காட்டிலும் பூதேவிக்கு எப்படி ஏற்றம் அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். பெரியவா சில விஷயங்கள் பூர்வர்கள் சொல்லியிருக்கா. திருமகள் அம்சமாக பிறந்தவள் சீதையும் ருக்மிணியும், பூதேவி அம்சமாக பிறந்தவள் ஆண்டாள். இவா ரெண்டு பேரும் சீதையும் ருக்மிணியும் என்ன பண்ணிட்டான்னா விபவத்துல அவதாரம் பண்ணின போது அந்த ராகவனும் அவதரிச்சா, மைதிலி கல்யாணம் திருக்கல்யாணம் பண்ணிட்டா. அத போல கண்ணனும் அவதரிச்சா, பீஷ்மகராஜனுடைய பெண்ணாக ருக்மிணி அவதரிச்சா. ருக்மிணி நகரத்துல இருந்து அங்க விவாகம், ராட்சச விவாகம் பண்ணிக்கொண்டு துவாரகாதீசனாக அங்க போய் விவாகம் பண்ணி கொண்டான். இவாள்லாம் விபவ காலத்துல அவன் எழுந்தருளின போது கல்யாணம் பண்ணிட்டா, திருக்கல்யாணம். ஆனா அர்ச்ச பெருமாளை எழுப்பி அவன் மணந்து கொண்டவள் ஆண்டாள் மட்டும்தான். அதுல ஏற்றம் கோதாதேவிக்கு. அடுத்து இவாள்லாம் என்ன பண்ணா, சீதையும் ருக்மிணியும் அவதரிச்ச காலத்துல என்னாவது பிரபந்தங்கள் பாடி பாசுரங்கள் பாடி பிற்பட்டோர் உபகரிக்க ஏதாவது பண்ணினானா இல்ல. ஆனா பாசுரங்கள் மூலமாக தன்னுடைய பக்தியையும் வெளிப்படுத்தி எல்லாரும் வேதமனைத்துக்கும் வித்தாக அந்த பாசுரங்களை சொல்லி வையம் சுமப்பதும் வம்பு, இதை பாடும்போது நீங்க கண்ணன் அடையலாம், நான் அடைஞ்ச மாதிரி நீங்களும் அடையலாம்னு சொல்லிட்டு போக வந்தவதான் ஆண்டாள். அதனால அந்த விதத்திலையும் அவளுக்கு ஏற்றம். அடுத்து சீதா அசோகவனத்தில் இருக்கும் பொழுது மாயாசரசை காட்டி ராவணன் இப்படி ராமன் மாண்டு போனான் அப்படிங்கறத காமிக்கிறா. ஆனா அவளுக்கு கலக்கம் ஆயிடுது. அப்போ திரிஜடா சொப்பனம் பாக்குறா, இல்ல இல்ல அவன் நன்னா தான் இருக்கான் அப்படின்னு திரிஜடா மூலமாக சொப்பனத்தை பார்த்து சமாதானம் ஆயிட்டாளாம். அப்படி போத சமாதானம் ஆனாலான்னா இல்ல, தான் சொப்பனமே தானே கண்டு வாரணமாயிரம் சூழ வலம் செய்துன்னு அந்த 10 பாசுரங்கள் மூலமாக தானே கனவு கண்டு தரித்திருந்தாள். அதுலயும் ஏற்றம். சீதை பார்த்து ஹனுமான்கிட்ட கேட்கிறா, ராமதூதனாக ஹனுமான் வரான், அப்போ அவனுடைய அங்க அடையாளங்கள்லாம் சொல்லு அப்படின்னு சீதை ஹனுமன்ட்ட பார்த்து கேட்கிறா. நீயோ வானரம், அவனோ நரோத்தமன், ஆனா உனக்கும் அவனுக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது அப்படின்னு கேட்கும் பொழுது கீத்ருஷம் தத்ர சம்ஸ்தானம் ரூபம் ராமஸ்ய கீத்ருஷம் கதம் ஊருகு கதம் பாகுகு. யார்கிட்ட கேட்டா, இப்ப பார்த்து பழகின குரங்கு 10 மாச காலம் தான் அவனே பிரிஞ்சிருந்தான். ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு 12 வருஷம் சகவாசமாவது வேண்டாமா? அவளை 12 15 வருஷமா அப்படி எனக்கு தெரியும் அவ இப்படிப்பட்டவா அப்படின்னு சொல்றதுக்கு அந்த காலகட்டம் கூட இல்ல. இப்பதான் தோச்சிட்டு ஒரு குரங்கு இன்னைக்கு பார்த்து அந்த வானரத்தை பார்த்து கேட்டாளாம் எப்படி இருந்தது அப்படின்னுட்டு. ஆனா சீதையோ எப்பொழுதும் அவன் கூடவே விட்டு பிரியாத இருக்க பாஞ்சசன்ய ஆழ்வான சங்கத்தாழ்வான கேட்டு பிரஷ்னம் விழவினாளாம். அதனால அந்த சீதையை காட்டிலும் அந்த கோதைக்கு ஏற்றம்னு கேட்டேன்னா எப்போதும் பெரிய உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொள்ளல் கடல் வண்ணன் கைத்தலத்தே அப்படின்னு சாப்பிடணும்னா அவனுடைய அதராமிருதம், அப்படியே உறங்கிக்கணும்னா அவன் கைத்தலம். சத்திரத்திலே சாப்பாடுன்னு சொல்லுவா, அந்த சத்திரத்திலேயே படுத்துக்கிறது ரொம்ப சௌகரியம் இல்லையா, எதுவுமே சோ வியாபாரங்கிறது ஒண்ணுமே இல்லை. அதை போல உண்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம் கண்படை கொள்ளல் கடல் வண்ணன் கைத்தலத்தேன்னு அந்த சங்கத்தாழ்வான பார்த்து கரெக்டா கேட்டா. அதனால கோதைக்கு அந்த சீதையோட ஏற்றம் தான். அடுத்து 2 பேரும் அவதார காலத்திலே சீதை சார்பொலி நான், அந்த எம்பெருமான் வந்து விட்டான் ராமன் வந்து விட்டான் அந்த சார்பொலி நானை கேட்டு தரிச்சிருந்தாளாம். ருக்மிணியோ நீ சங்கநாதத்தை எழுப்பு, நான் வந்தேங்கிறத தெரிவி அப்படின்னு நான் அம்பிகை தன்னை பூஜை செய்ய வருவேன் ஆலயம், அப்பொழுது நீ என்னை மணந்து கொள் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு அந்தணர் மூலமாக ஒரு கடிதம் எழுதி அனுப்புறா. 7 ஸ்லோகங்கள் சம்ஸ்கிருதத்துல. அம்பிகை தன்னை பூஜை செய்ய ஆலயம் வருவேன், அந்த வேளை நல்ல சமயம் அறியுவீர், தாமதம் வேண்டாம் இனி தருணம் தப்புமுன் சியாம சுந்தரா சட்டன வருவீர், கோமளரெங்கா உந்தன் வரவை கோரும் பெண்மணி பீஷ்மக ராஜன் பெண்ணும் பிரிய ரூபிணி புவன சுந்தரா போற்றினேன் பதம் கவலையாலே நான் கடிதம் எழுதினேன், குவலய புகழ் கோகுலாப்தி பூர்ண சந்திரனே கோடி தண்டனிட்டு கோரினேன் உமை. அவள் என்னமோ சம்ஸ்கிருதத்துல, இப்போ அடியன் பாடினது தமிழ்ல. அது போல 7 ஸ்லோகங்கள் அனுப்பிச்சு இந்த மாதிரி என்ன விவாகம் பண்ணிக்க நீ வரணும் அப்படின்னு சங்கத்தாழ்வான ஒலி எழுப்பி சொல்றான். அப்போ சீதைக்கு சார்ந்த ஒலி போதுமாக இருந்தது, ருக்மிணிக்கோ சங்கத்தொலி போதுமாக இருந்தது. ஆனா நம்ம கோதையோ பூங்கொழு திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும் சார்ந்தவில் நானொலியும் தலை பெய்வது எங்கானுங்களோன்னு 2 ஒலியும் எனக்கு கேட்கணும் அப்படின்னு சொன்னாலாம். இந்த வைபவங்கள்னால அந்த ஸ்ரீதேவியோட அவதாரமான ருக்மிணி பிராட்டிக்கும் சீதைக்கும் கோதைக்கு பெருமை தான். அவ 2 பேரை காட்டிலும் கோதைக்கு பெருமை. அவள் வாக்குக்கு என்ன ஏற்றம்னு பார்க்க வேண்டாமா? ஆழ்வார்கள்ல சிறந்தவள் அவள், பிராட்டிமார்கள்ல சிறந்தவள் அவள், அடுத்த அவதார காலத்திலேயே ஸ்ரீதேவியோட சிறந்தவள் அவள். அவள் வாக்குக்கு ஏற்றம் பார்க்கணும்னா சுவாமி தேசிகன் ரொம்ப அழகா சமத்காரமா ஒரு ஸ்லோகத்துல தெரிவிக்கிறார். வல்மீகத ஸ்ரவணதோ வசுதாத்மனஸ்தே ஜாதோ பபூவ சமுனி கவிசார்வபௌம கோதே கிமத்புதமிதம் யதமீஸ்வதந்தே வக்ஸாரவிந்த மகரந்த நிபா பிரபந்தாஹ அப்படின்னு அந்த வல்மீகர், அதாவது பூமி பிராட்டி, பூமியோடைய அந்த பூமி பிராட்டியோட சரீரம்ங்கிறது அந்த பூமாதேவி முழுக்க, அந்த பூமி மண்டலம் முழுக்க அவளோடது. அந்த செவி பகுதி, அவளுடைய செவி பகுதின்னு பார்க்கணும்னா புற்றுக்கள், இந்த ஆண்ட் ஹில் ஸ்னேக் ஹில்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல புற்றுக்கள்னா அவளுடைய செவி பகுதி. அந்த செவி பகுதியிலேருந்து வந்தவள் அப்படிங்கிறது தான் வால்மீகருங்கிற பேரு. வால்மீகர்னா புற்று, அந்த புற்றிலிருந்து வெளிவந்தவர் அப்படிங்கிறதுனால தான் வால்மீகிங்கிறது பேர் அவருக்கு. அவர் 24,000 ஸ்லோகங்கள் ராமாயணம் பண்றார். மதுரம் மதுராட்சரம் பூஜம் தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் அப்படின்னு 24,000 ஸ்லோகங்கள் செவிப்பகுதியிலேருந்து வந்தவனே இப்பேற்பட்ட அந்த ராமாயண காவியத்தை ஏற்ற முடியும்னா எங்க கோதையே அவதாரம் பண்ணினா அவள் வாக்குக்கு கேட்கவே வேண்டுமா? அவளுடைய பிரபந்தங்கள் இனிமையா இருக்கும்னு நான் சொல்லத்தான் வேண்டுமோ அப்படின்னு சமத்காரமா சொல்றார் இந்த பாசுரத்தினால, இந்த ஸ்லோகத்தினால. அப்பேற்பட்ட வாக்கு. சொல்லெல்லாம் ஆண்டாளின் சொல்லாகுமா, அவள் சூட்டிய மாலைக்கு நிகராகுமா, பக்தி எனும் சொல்லுக்கு பொருளல்லவோ, அவள் பட்டர் பிரான் பெற்ற பைங்கிளி அல்லவா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு நிகராகுமா, பாவை நூல் தந்த பாவையல்லவா, திருப்பாவை நூல் தந்த பாவையல்லவா, அவை வேதமெனும் சொல்லுக்கு விதையல்லவா, ஆழ்வார்களை ஆண்டிட்ட அரங்கனையே ஆண்டிட்ட பெருமை நம் கோதை கல்லவா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு நிகராகுமா. இப்படி அவள் வாக்குக்கு ஏற்றம், அடுத்து அவள் நாமத்துக்கு ஏற்றம். கோதாங்கிற நாமம் பெரியாழ்வார் தன்னுடைய திருமொழியில பாடும் பொழுதே காசும் கரையுடை கூரைக்கும் அங்கோர் கற்றைக்கும் ஆசையினால் அங்கவத்த பேரிடும் ஆதர்காள் கேசவன் பேரிட்டு நீங்கள் தேனி திரும்பினோ நாயகன் நாரணன் தம்மண்ணை நரகம் புகாள்னு 10 பாசுரங்கள் நமக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு எம்பெருமான் திருநாமம் விட்டு அழைக்கணும்னு. புத்திரர்களா பிறந்தா எம்பெருமான் திருநாமம் விடணும், புத்திரிகள் அவர் பிறந்தா.